இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல யார் ஆட்சி அமைக்க போறாங்க உங்களுக்கு என்ன தோணுது?
ரெண்டாயிரத்தி இருபத்தாறை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டணி வச்சு தான் ஆட்சி எப்படிங்கிறத தீர்மானிக்க போகுது.
ஆ
தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக அணிகள் தான் மாறி மாறி ஆட்சி அமைச்சிருக்காங்க.
ஆ ஆ
சென்ற முறை திமுகனா இந்த முறை அதிமுக இருக்கும். இதில் ஏதாவது கூட்டணிகள் மாறுபாடு நடக்கும்போது கடைசி
இப்போ கூட்டணி வந்து இப்போ அதிமுக வந்து பிஜேபி கூட வச்சுட்டாங்க. இப்போ தமிழ்நாட்டில் பிஜேபி அந்த அளவுக்கு வந்து தலையை எடுக்க முடியாது. இப்போ டிஎம்கேவா டிவிகேன்ற நிலைமை வந்துருச்சு. இப்போ டிவிகேவா டிஎம்கேவா அப்படின்னா யாரை நீங்க வந்து சூஸ் பண்ணுவீங்க?
டிஎம்கேக்கு பல முறை வாய்ப்பு கொடுத்தாச்சுங்க.
ம்
இந்த முறை மக்கள் எல்லாமே வந்து tvkக்கு வாய்ப்பு கொடுக்கறதுக்கு ஆவலாக இருக்காங்க.
இப்போ tvk வந்து என்னன்னா அவங்க வந்து கூட்டணி வைக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. கூட்டணி வைக்காம இருந்தா அவங்க ஜெயிக்க முடியுமா?
கூட்டணி வைக்க முடியாட்டி தமிழ்நாட்டில் ஜெயிக்கிறது கஷ்டம்.
ஆ
திமுக அதிமுக தான் மாற்றி மாற்றி ஆட்சி அமைக்குது.
ஆ
இது எந்த கூட்டணியில் அவங்க இருக்கிறாங்களோ அவங்க தான் ஜெயிப்பாங்க. இதுதான் கடைசி.
ஓகே. இப்போ tvk கூட்டணி ஒருவேளை வச்சா மேபி வச்சா இப்போ ஏடிஎம்கே கூட வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏடிஎம்கே கூட வச்சோம்னா பிஜேபியோட பின்புலத்தால் இருக்காங்கன்னா பிஜேபி கூட அவங்க வைக்க- வைக்கவே மாட்டாங்க. மேபி இந்த சுச்சுவேஷன் வந்து கூட்டணியே வைக்க முடியாது. அவங்க அவங்களால ஜெயிக்க முடியுமா? முடியாதானே?
இல்லை இல்லை இப்போ tvk வந்து ஏடிஎம்கே கூட்டணிக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க.
ஆ
ஆக்சுவலாக அரசியலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நிரந்தர நண்பனும் இல்லை, நிரந்தர எதிரியும் இல்லைங்கிறது.
ஓகே.
அதனால நாளைக்கு என்ன வேணாலும் காட்சிகள் மாறலாம், ஆட்சிகள் மாறும்.
பிஜேபி கூட கூட கூட்டணி வைக்க வாய்ப்பு இருக்குன்றீங்க.
வாய்ப்புண்டு, வாய்ப்புண்டு.
ஓகே.